விஜய் அவர்கள் படிக்கிற பிள்ளைகளை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் உதவித்தொகையை வழங்குகிறார் அது வரவேற்புக்குரியது மற்றபடி பிள்ளைகளில் அவர் மீது கொண்டிருக்கிற அன்பு அல்லது அவர் பிள்ளைகள் மீது கொண்டிருக்கிற அன்பு என்கிற அடிப்படையில் மட்டுமே அதை பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன் ஜனநாயக சக்திகளாக இருக்கிற அனைவரும் நன்கு அறிவர் ஆனால் அது ஒரு வலதுசாரி இயக்கமாக மாறிவிட்டது என்பது அதன் அடிப்படையில் பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக அம்பலமாகி இருக்கிறார்கள் என்பது தமிழ் மக்களுக்கு வெளிச்சமாகி இருக்கிறது தெரியல என்ன சொன்னார் தெரியல என்ன நடந்ததுன்னு தெரியல அதான் என்ன காரணம் தெரியல நான் விஷுவல் பார்க்கல இதுவும் என்ன என்ன அதில் விஜய் என்ன செய்கிறாரு தெரியல அவர் எந்த காண்டக்டில் சொல்லியிருக்கிறார் எனக்கு தெரியல விஜய் அவர்கள் படிக்கிற பிள்ளைகளை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் உதவித்தொகையை வழங்குகிறார் அது வரவேற்புக்குரியது மற்றபடி பிள்ளைகளில் அவர் மீது கொண்டிருக்கிற அன்பு அல்லது அவர் பிள்ளைகள் மீது கொண்டிருக்கிற அன்பு என்கிற அடிப்படையில் மட்டுமே அதை பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன் வேல்முருகன் அவர்கள் எந்த பின்னணியில் அந்த கருத்தை சொன்னார் என்பது எனக்கு புரியவில்லை கன்னியர் தமிழர் காகிதமில்லத்தவர்களின் பெயரில் நெல்லையில் நூலகம் அமைக்கப்படும் என மாண்புமிகு அவர்கள் அண்மையிலே அறிவித்தார் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறோம் தமிழக அரசின் சார்பிலே வழங்கப்பெறுகிற விருதுகளின் வரிசையில் தமிழர் காகிதமில்லத்தவர்களின் பெயரிலும் சமூக நல்லிணக்கத்திற்காக மத நல்லிணக்கத்திற்காக பாடாற்றக்கூடியவர்களுக்கு வழங்கும் வகையில் அறிவித்திட வேண்டும் என்று விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துகிறோம் முத்தமிழறிஞர் கலைஞரவர்களின் பெயரில் பல்கலைக்கழகம் அறிவித்திருப்பதைப் போல ஏற்கனவே நான் இது குறித்து பதில் கூறியிருக்கிறேன் அது முழுக்க முழுக்க அவர்களின் உட்கட்சி விவகாரம் அல்லது அவர்களின் குடும்ப விவகாரம் அதிலே நான் கருத்து சொல்வதற்கு எது ஏதும் இல்லை ஆனால் இன்றைக்கு நடுவராக சென்றிருப்பவர் யார் என்பது ஒரு கேள்வியாக மாறியிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி தொடக்க காலத்தில் இடதுசாரி சிந்தனையாளர்களின் யோகோபித்த வரவேற்பை பெற்றது ஆதரவை பெற்று வளர்ந்தது எழுச்சி பெற்றது ஆனால் இன்றைக்கு வலதுசாரி அரசியலுக்கு அவர்கள் முழுமையாக போய்விட்டார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் இந்த பஞ்சாயத்தார்களின் முயற்சி வெளிப்படுகிறது பாட்டாளி மக்கள் கட்சி இடதுசாரி அரசியலால் தான் எழுச்சி பெற்றது என்பதை வருகிற ஜூன் பதினான்காம் தேதி பதினான்காம் தேதி வக்திருத்த சட்டத்தை எதிர்த்து மதச்சார்பின்மை காப்போம் பேரணியை திருச்சிராப்பள்ளியிலே நடத்துகிறோம் வக்திருத்த சட்டம் என்பது முஸ்லீம்களுக்கு எதிரானதல்ல அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் அதை நாட்டு மக்களுக்கு சொல்லவும் மதம் என்பது அரசுக்கானதல்ல மக்களுக்கானது என்பதை வலியுறுத்தவுமே இந்த பேரணியை விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கிறது தமிழகம் தழுவிய அளவில் இந்த பேரணியில் சிறுத்தைகள் பங்கேற்கிறார்கள் அத்துடன் ஜனநாயக சக்திகளும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன்